புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் நாற்பத்தி எட்டு. நான் இருக்கிறது இருக்கட்டும், நீங்க அன்னைக்கு பார்த்ததுக்கு இன்னைக்கு ஆளு ரொம்ப உடஞ்சு போயிருக்கீங்களே, மூஞ்சி வாடி கிடக்கே. ஐயா, நாங்க என்ன உங்களை மாதிரி நகத்துல அழுக்கு ஒட்டாத வேலையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? ஏதோ மண்ணை கிண்டி தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். மண்ணோட வேணும்னா மல்லு கட்டலாம், மக்கமார் கூடயும் மல்லு கட்ட வேண்டி இருக்குல்ல. ஏன் உங்க பையன் சின்னு அழிச்சாட்டியம் பண்றானா? அவன் பரவாயில்ல, நட்டுவாக்காளி, விறுவிறுன்னு வரும், விளக்க மத்த எடுத்தா ஓடி போயிரும். என் பொண்ணொருத்தி இருக்காளே, சீதேவி செல்லத்தாயி, அவ சீலப்பேனு மாதிரி உள்ளுக்க இருந்தே உசுர வாங்குறா. பொட்ட கழுதைய வேற பெத்து வச்சுக்கிட்டு போக மாட்டேங்கிறா. வடையை வலக்கையிலும் டீயை இடக்கையிலும் ஏந்தி கொண்டு வடையை ஒரு கடி கடித்து கொண்டு டீயை ஒரு குடி குடித்து கொண்டார் பேயத்தேவர். டீ கடையில் தனது பதினோரு மணி கோட்டா முடிந்ததனால், சரி வந்த விஷயத்துக்கு வாரும் என்றார் நாயக்கர். டீ கடையில் வரவும் போகவுமாயிருந்த ஆள் அரவம் சற்றே அடங்கிய பின் பெஞ்சின் மறுகோடியிலிருந்து நாயக்கர் பக்கம் நகர்ந்து உட்கார்ந்தார் பேயத்தேவர். அஞ்சும் பத்துமா உங்ககிட்ட நான் கொடுத்து வச்ச காசு எம்புட்டு இருக்கும்? உங்க கணக்க துண்டா வச்சிருக்கேன், எதுக்கு கேக்குறீங்க? ஒரு அஞ்சு பவுன் சங்கிலி வேணும். என் காசோட பத்தும் பத்தாததுக்கு நீங்களே போட்டு எடுத்து கொடுங்க. மிளகா நட்டிருக்கேன், விளவித்தா மொத்தமா கொடுத்துட்றேன், இல்லேன்றாதீக. அந்த அழுகுனிச்சிருக்கிய அனுப்பி வச்சிருவேன். ஒன்றும் பேசாமல் வெட்டவெளி வெறித்தபடி வெள்ளிப்பொன் கைத்தடியை தரையில் தட்டி கொண்டே இருந்தார் நாயக்கர். ஒரு தாள லயத்தில் சிந்திக்கிறார் என்று அர்த்தம். மிளகா மொத்தம் எத்தனை குழி? மூணு குழியும் சொச்சமும். உள்ளுக்குள் ஓடலாயிற்று நாயக்கரின் மனக்கணக்கு. மூணு குழி சொச்சம். மிளகாய் செடி தரை சாய சரஞ்சரமாய் காய்த்தாலும் அதிகபட்சமாக அறுபது மூடை காய்க்கலாம். முக்கி முக்கி விளைவித்தாலும் மூடைக்கு மூணேகால் கிடைக்கலாம். அறுமூணா பதினெட்டு, நூற்றி எண்பது. அறுபத்திக்கா பதினஞ்சு, நூற்றி எண்பதும் பதினஞ்சும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் வந்த செலவு போன செலவு ஒரு அறுபது கழிச்சா நூற்றி முப்பத்தஞ்சு. இதில் கைக்கு வர்றது எம்புட்டோ, கடனுக்கு வர்றது எம்புட்டோ. பேயத்தேவர் டீயின் கடைசி மடக்கு குடிப்பதற்குள் கணக்கு போட்டு முடித்து விட்டார் நாயக்கர்.